சுவாமி, அனாந்திரமான கானகமே சென்று அந்த கானகத்திற்கு ஒரு ரிஷிகளிடத்துல தானே நான் வேண்டிய வரம் பெற்று வர போறேன் தெரிவிக்கின்றீரே. அந்த காடா வனவாசம் தெரிந்து வருகின்ற பொழுது உங்களோட நானும் தான் தெரிந்து வந்து, ஆனா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஆசையாகப்பட்டது எனக்கு மட்டும் இருக்காதா சுவாமி? அதனா ஏங்க என்னங்க அப்படி கிடையாதுங்க.
ஆரிய பைத்தியக்காரி, உனக்கு பைத்தியம் உனக்கு ஏண்டி? ஒரு பெண்களுக்கு ஒரு ஆண்களுக்கு வந்து கஷ்டம் வருகின்ற போது கஷ்டத்தை அனுபவிக்கணும்.
சரியா?
இதை பார்த்த வந்து கடவுள் வந்து என்ன செய்வார்? ஒன்றுக்கு நாளாக அவன் கஷ்டப்பட்டான் என்று எண்ணத்தோடு ஒன்றுக்கு நாளாக கொடுத்தவன் வந்து அதுக்கு பிறகு அவனுக்கு வசதி கொடுப்பார்கள்.
உண்மைதான். வசதி கொடுப்பார்கள்.
அதாவது இன்பம் வருகின்ற போது இன்பத்தை அனுபவிக்க வேண்டும், கஷ்டம் வருகின்ற போது கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டும்.
இன்பத்தை அனுபவிக்க வேண்டும். உண்மைதான்.
நீ கஷ்டத்தெல்லாம் முடிந்துவிட்டு இப்போது இன்ப சுகமாக நீ இருக்கின்றாய்.
முடித்து விட்டு இன்பத்தில் இருக்கின்ற பொழுது ஆமா, சரியா, ஆமா,
உன் அவுந்த கூந்தல முடிந்து உன் கஷ்டமெல்லாம் நீங்கி நல்லா பூவும் பொட்டுமாக நீ சந்தோஷமாக நீ இருக்கின்றாய்.
சரியா.
இந்த நேரத்தில் முன்பு பார்த்த வனத்தை நான் பார்க்கணும்னு சொல்றீங்க.
நான் திரும்பவும் பார்க்க வேண்டும் சுவாமி.
ஏய், கானகங்கள் வந்தியானால் கஷ்டம் வந்து நேருமொழி.
கனகங்கள் வந்தீரானா
கானகங்கள் வந்தியானால் கஷ்டங்கள் நேருமொழி.
கனகங்கள் வந்தீரானா
இந்த காண்டிவான சொல்வேன் கேளுமே அடி திரௌபதையே, இந்த காண்டிவான சொல்வேன் கேளுமே.
கண்டிப்பா சொல்வேன் கேளுமே.
பாஞ்சாலி, வனமது வந்தியானால் வம்புகளும் நேருமொழி.
வனமதை வந்திரானால் வம்புகள் நேருமோடி.
என்னோட காலங்களில் ஓடி வந்தையானால் வேண்டாம்.
சரியா? ஏன் சுவாமி?
வனமது வந்தியானால் வம்புகள் நேருமோடி. வாழ்வழிய சொல்ல கேளுமே அடி பாஞ்சாலியே, இந்த வாழ்க்கையை சொல்வேன் கேளுமே கேளுமே கேளுமே. என்னோடு நீ காண ஓடி வந்தையானால் பல துன்பங்களும் அரக்கர்களும் எத்தனையோ கஷ்டமெல்லாம் ஏற்படும்.
சரியா? ஆமா.
இப்பதான் சந்தோஷமாக இருக்கின்றாய். நீ அஸ்தாபுரத்தில் வந்து சந்தோஷமாக இருந்து நீ சுகமாக இருக்க வேண்டும்.
ஐயா. சரியா?
என்னோடு வராத.
ஐயா, அப்படி கிடையாது. இன்பம் வரும்போது துன்பத்தை அனுபவிக்க வேண்டும், துன்பங்கள் வரும்போது இன்பத்தை அனுபவிக்க வேண்டும். ஆனா அன்றைக்கு காடாவனவாசம் தெரிகின்ற பொழுது உங்களை விட்டு நான் பிரிந்தது கிடையாது, என்னை விட்டு நீங்கள் பிரிந்தது கிடையாது. அப்படி இருக்க இன்றைக்கு மட்டும் என்னை விட்டு விட்டு தனியாக சென்று ஆசிரியம் பெற்று வருகின்றேன் என்று தெரிவிக்கின்றீங்களே, என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இப்படித்தான் ஆக வேண்டும்.
காண உங்களோட வந்துதானே ஆக வேண்டும். நான்
அது உன் மேல தவறு இல்லை. நான் என்ன சொன்னேன், இப்படியெல்லாம் ஒரு வார்த்தை தெரிவித்தால் ஐயா, இப்படியெல்லாம் ஒரு வார்த்தை தெரிவித்தால் மன்னா ஒரு சாமி உங்களை மாலையிட்ட பிரகாரமாக இவ்வளவு காலமாக வந்து நான் படாத கஷ்டம் போதும், படாத துன்பங்கள் போதும், என்ன தேவையில்லை.
சரியா?
தேவையில்லை.
அந்த முன்பு பார்த்த வனத்தை நான் பார்க்கவே மாட்டேன் அல்ல அப்படி என்று இவள் ஒரு வார்த்தை தெரிவித்து விட்டாள். இந்த வார்த்தை அண்ணாயிடம் நான் சென்று, அண்ணா மனைவி பாஞ்சாலி நான் அழைத்தேன், பாஞ்சாலி வரக்கூடிய அந்த அவள் மறுத்து விட்டால் அதற்கு நான் என்ன செய்வேன் என்று இந்த வார்த்தை நம்ம கழித்துக் கொள்ளலாம் என்று சொன்னா அவளை பிடித்தவன் முன்ன நீங்க அவ எனக்கு முன்ன அவன் நிக்கிறா.
சென்று அழைத்தேன். ஆமா. ஆமா. நீங்கவில்லை, நீங்கவில்லை. உண்மைதான்.
நாம ஒண்ணும் பண்ண முடியாது.
முடியாது.
ஆகட்டும், அவ கஷ்டப்பட்டோம், விடு, வா போலாம்.